Hello friends, the Sorna Rice சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரொம்ப சாஃப்டான இட்லி செய்கிறதுக்கு என்ன மாதிரியான ரேஷியோவில் நம்ம மாவு அரைக்கலாம் அப்படிங்கிறது தான். நம்ம வந்து அளவுகள்லாம் எப்படி போடணும் அப்படிங்கிறதாங்க இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இந்த பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது இட்லி அப்படிங்கிறத. இது நான் உங்களுக்கு மாவு அரைக்கிறதுலேருந்து நம்ம இட்லி வார்த்து எடுக்கிறது வரைக்கும் ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம அதே மாதிரி நம்ம பெண்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக ஒரு 30 இயர்ஸ்க்கு மேலேயே வந்து கண்டிப்பாக சோயா வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு டாக்டர்ஸ் சொல்கிறாங்க இல்லையா. நம்ம வந்து அது சோயா மில்க் சில பேர் சாப்பிடுவாங்க, ஆனால் சில பேருக்கு அது பிடிக்கிறது இல்லை. அப்போது இந்த மாதிரி சோயா பீன்னு தனியாக கடைகளில் கிடைக்குதுங்க. அதை வந்து நம்ம வாங்கி ஒரு கைப்பிடி நீங்கள் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைகளாகட்டும், வயதான பெண்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப நல்லது. ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. அந்த வயது ஏற ஏற வரக்கூடிய பல கஷ்டங்களை வந்து போக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நாங்கள் எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே இந்த மாதிரியான இதுதான் வந்து எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அரைக்க ஆரம்பித்தாங்க. அதுலேருந்து நாங்களும் அதையே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம் இப்போ வரைக்குமே. இதுதான் சோயாபீன் தனியாகவே கடைகளில் கிடைக்குதுங்க, பேக்கெட்ஸில் வருது. நான் வந்து வாங்கினது ஒரு சின்ன பேக்கெட் தான் வாங்கினேங்க. அது வந்து ஒரு 40 ருபீஸோ என்னவோ இருந்தது. அது மாதிரி இப்போ நீங்கள் அது இப்போ நான் போட்டிருக்கிற அரிசி உளுந்தோட அளவு சொல்லிடுறேங்க. ஒரு ஆளாக்கு உளுந்து எடுத்தோம் அப்படின்னாக்க 4.5 வரைக்கும் நீங்கள் வந்து அரிசி எடுத்துக்கலாம். 4லேருந்து 4.5, 4ங்கிறது வந்து நம்ம மிக்சியில் அரைக்கிறோம் அப்படின்னாக்கா நம்ம இந்த மாதிரி தான் போட்டுக்கணும் ரேஷியோ. ஒருவேளை நம்ம கிரைண்டர்லேயே அரைச்சிக்கிறோம் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து நம்ம அளவுக்கு ரொம்ப கூட போடணுங்கிற, அதாவது அந்த ரேஷியோ வந்து கம்மியாக போடணுங்கிறது இல்லைங்க. 1:4 போட வேண்டாம், 1:5 வரைக்கும் போட்டுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து உளுந்து வந்து நல்லா பொங்க பொங்க நல்லா நம்ம அரைச்சிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி தெளித்து தெளித்து தான் நீங்கள் வந்து அரைச்சிக்கிட்டே வரணுங்க. ஃபஸ்ட்டு நம்ம உளுந்தை வலிச்சு எடுத்துடுறோம். எப்படியும் வந்து ஒரு 3 மணி நேரமாவது நம்ம ஊறினா தான் நல்லா சாஃப்டாக அரைப்படும். அதே மாதிரி நீங்கள் உளுந்தோடையே கூட நீங்கள் அந்த சோயாபீனை போட்டுக்கலாம். அப்படி உங்களுக்கு சோயாபீன் சரியாக அரைப்படலை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து நம்ம வெந்தயமும் போட்டுடுறோம். அதிலேயே அதே உளுந்துலேயே நம்ம ஊற போடும்போது அதையும் போட்டு தாங்க அரைக்கணும். சோயாபீனை மட்டும் கூட நீங்கள் தனியாக மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு கூட நம்ம வந்து உளுந்து ஓடும்போது கிரைண்டரில் அப்படியே நீங்கள் அந்த பேஸ்ட் எடுத்து போட்டுடலாம். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சிட்டு கரைச்சி வைக்கிற மாவு இந்த அளவுக்கு புளிச்சிருக்கணும். அந்த நம்ம கரைச்சி வைக்கிற அந்த குண்டா இருக்கு இல்லையா, அந்த பாத்திரம், அதில் நல்லா உங்களுக்கு பொங்கி வரும். கிட்டத்தட்ட வந்து பொங்குறதுக்கு உங்களுக்கு ஒரு 8 மணி நேரம் ஆகும். கொஞ்சம் அந்த நம்ம வெதர் கண்டிஷனை வச்சு தாங்க சொல்ல முடியும். ஏன்னா வந்து ரொம்ப வெயில் காலமாக இருந்ததுன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே புளிச்சு வந்துடும். கொஞ்சம் வந்து கிளைமேட் வந்து இந்த மாதிரி இப்போ இருக்கிற இந்த வின்டர் சீசன், இந்த முடிய போகிற நேரம் இருக்குல்ல, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 9-10 மணி நேரம் ஆகுதுங்க புளிச்சு வரதுக்கு நல்லா. இப்போ இது வந்து எனக்கு ஒரு 10 மணி நேரம் ஆனதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி பொங்கி வந்தது மாவு.
இதை வந்து நம்ம இந்த மாதிரி இட்லி எப்போவுமே பாத்திரம் நல்லா வந்து தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. அது ஆவி மேலே வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இட்லி மாவை அதில் ஊற்றி எடுக்கணும். நான் இப்போ துணி போட்டு தான் ஊற்றி காமிக்கிறேன். இது நீங்கள் சாதாரணமாக இட்லி குக்கர் தான் வச்சுருக்கேங்க எங்கள் வீட்டில். நான் துணி போட்டுலாம் செய்ய மாட்டேன். நீங்கள் அதுலேயுமே செய்யலாம், இதே மாதிரி சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அதுக்கு பக்குவம் வந்து மிக்சியில் அரைக்கிறதா இருந்துச்சுன்னா 1:4ங்க. ஒரு உளுந்துனா 4 அரிசி போடுங்க. கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்துச்சுன்னா 1:5, 1க்கு உளுந்துனாக்கா 5 பங்கு வரைக்கும் நம்ம அரிசி போட்டுக்கலாம். நல்லா நம்ம அரைக்கிறத வச்சும் தான் இந்த மாதிரி சாஃப்ட்னஸ் கிடைக்கும். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.